அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நான் இன்றைய பதிவில் சொல்ல இருக்கிறது அத்தனை பேருக்குமே, எனக்கும் சரி உங்களுக்கும் சரி, மனிதனாக பிறந்த அத்தனை பேருக்குமே, தமிழர்களாக பிறந்த அத்தனை பேருக்குமே தெரிய வேண்டிய ஒரு விஷயம். ஆல்ரெடி உங்களுக்கு இதை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆனால் இதோட அருமை என்னன்றது தெரியாமல் அதை நீங்கள் பாதியிலே கைவிட்டிருப்பீங்க. அதனால் இந்த பதிவை முழுசாக கேளுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் உபயோகப்படுத்தலாமா வேண்டாமா அப்படின்றத நீங்கள் தீர்மானம் பண்ணுங்கள். ஏன்னா மனிதர்களுக்கு எப்பவுமே அவங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்கள நம்ப மாட்டாங்க, மற்ற மனிதர்கள்கிட்ட தேடி போவாங்க. எனக்கு இந்த உதவியை பண்ணுங்க, நான் இவ்வளோ பிரச்சனையில் இருக்கேன், என்னை காப்பாற்றுங்க. பல அரசு துறைகளை நாடுவாங்க, பல அரசு வேலையில் இருக்க மனிதர்களை நாடுவாங்க, பல பணக்காரர்களை நாடுவாங்க. காரணம் என்ன தெரியுமா? அவங்க அத்தனை பேர்கிட்டையுமே இருக்கிறது ஒரே ஒரு விஷயந்தான், பண காகிதம். அந்த பண காகிதம் உலகத்தில் பெரிய விஷயம், நம்மெல்லாம் நம்பிட்டு இருக்கோம். காரணம் என்னென்னா, நமக்கு தேவையான உதவிகளையும் நமக்கு தேவையான செல்வங்களையும் நமக்கு தேவையான மனிதர்களையும் நம்ம பக்கம் நமக்கு இழுக்க தெரியலை. அதான் விஷயம். நம்ம பக்கம் இழுக்க தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் தான் ராஜா. ஆனால் உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருச்சுன்னு உங்களோட பலத்தையும் காட்டக்கூடாது, உங்களுடைய அதிகாரத்தையும் காட்டக்கூடாது. அப்படியே அமைதியாக உங்களுடைய அன்றாட வாழ்க்கையை நடத்திட்டு போயிட்டே இருங்க, தானாக எல்லாமே நடக்கும். இன்றைக்கி சொல்ல போகிற விஷயம் அதுதான். ஆனால் ஒன்று மட்டும் சொல்கிறேன், இது ஒருவேளை நீங்கள் நான் சொன்னபடியே பண்ணி சித்தியான பிறகு இதை உங்களுடைய சுயநலத்துக்காக, சுயநலம்ன்றது என்னென்னா தான் குடும்பத்தை காப்பாற்றணும், தான் தேவையான சந்தோஷங்களை நான் அனுபவிக்கணும் அப்படின்றது சுயநலம் கிடையாது. தவறான விஷயத்தில் போகிறீங்க பார்த்தீங்களா, கெட்ட செயல்களில் ஈடுபடுறீங்க பார்த்தீங்களா, கெட்ட சுயநலத்தில் ஈடுபடுறீங்க பார்த்தீங்களா, அதுதான் நம்மளுடைய கர்ம வினையாக முடியும். அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சுயநலன்றது தவறான ஒரு வார்த்தை கிடையாது. சுயநலம்ன்றது தன்னுடைய நலனை கருத்தில் கொண்டு அதுக்கான செயல்களை செய்கிறதுக்கு பேர் தான் சுயநலம். ஆனால் அது தவறான நோக்கத்துக்கு போகக்கூடாது. இவ்வளோதான் விஷயம். ஏன்னா இந்த சேனலில் நிறைய விதமான மந்திரங்கள் நான் கொடுத்துருப்பேன். எத்தனை மந்திரங்களுமே செல்வத்தை நாடியும் எதிரிகளை அழிக்கிறதுக்கும் நமக்கு தேவையான விஷயங்கள் நம்மக்கிட்ட இழுக்கிறதுக்கும் தான் மந்திரங்கள் நான் கொடுத்துருப்பேன். இப்போ நான் சொல்ல போகிற இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பயிற்சி முறையில் கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா மந்திரமே தேவையில்லை. இதுக்கு ஒரு பழமொழியும் இருக்குது, மந்திரம் அது, அதாவது மனம் அது செம்மையானால் மந்திரம் அது தேவையில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கே மனம் செம்மையாகிறது, எங்கே விடுறாங்க மனம் செம்மையாகிறதுக்கு, எங்கே விடுறாங்க? போட்டி, பொறாமை, பணத்தை பறிக்கிறது, பதவியை பறிக்கிறது, வேலை இல்லாமல் பண்ணுறது, குடும்பத்துலேருந்து வெளில தள்ளுறது, காதலனை பறிக்கிறது, காதலியை பறிக்கிறது, திருமணத்தை தடை பண்ணுறது, இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா மனம் எங்கேருந்து செம்மையாகிறது?
மனம் அது செம்மையானால் மந்திரம் அது தேவையில்லைன்றது சத்தியமான உண்மை தான். ஆனால் இக்காலத்தில் மனம் செம்மையாகிறதுக்கு சூழ்நிலைகள் சரியில்லை. அப்போது கட்டாயமாக மந்திரம் தேவை. மந்திரம் அப்படின்றது மிகப்பெரிய சக்தி. தவறான விதத்தில் பயன்படுத்திங்கனாலும் செயல்படும், அதான் மந்திரம். சரியான விதத்தில் செயல்படுத்துனீங்கனாலும் செயல்படும். ஆனால் குறிப்பிட்ட காலம் வரைக்கும் உங்களுடைய கர்ம வினை உங்களை தாக்காத வரைக்கும் கெட்ட விஷயத்துக்கு பயன்படுத்தும் போது நீங்கள் தப்பிச்சிருவீங்க. தாக்கிடுச்சு, உங்களோட நேரம் காலம் சரியில்லை அப்படின்னா நீங்கள் பண்ண அத்தனையுமே உங்களுக்கு திரும்பி வந்துடும். அது உங்களால் தாக்கு பிடிக்கவே முடியாது. ஆகவே சரியான விஷயத்துக்கு பயன்படுத்துங்க. ஒன்றும் இல்லை, நம்மளுடைய உடம்புல நிறைய சக்கரங்கள் இருக்குது. நம்மளுக்கு தெரிஞ்சதெல்லாம் வெறும் ஏழு சக்கரம் மட்டும்தான். அதுக்கு மேலேயும் சக்கரங்கள் இருக்குது. அதை நான் வர பதிவுகளை சொல்கிறேன். முதல்ல நம்ம பண்ண வேண்டியது மூலாதார சக்கரம். என்னடா இது எப்போ பாரு ஆனால் ஆனால் மூலாதார சக்கரம், சகஸ்கராரம் இப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்களே அப்படின்னு நிறைய வார்த்தைகள் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. மூலா இதெல்லாம் ஒரு வார்த்தையாக நீங்கள் கேட்டிருந்தாலும் இதுக்கான சக்தின்றது நீங்கள் அனுபவிச்சிருக்க மாட்டீங்க. ஏன் அப்படின்னா அன்றாட வாழ்க்கையில் நம்ம தேடி ஓடிக்கிட்டு இருக்கிறது பணத்தை தேடி தான், ஒரு பேப்பரை தேடி தான் ஓடிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா பேப்பர் தான் இப்போது ஒரு ஆட்சி பொருளாக மாறிடுச்சு. படித்ததுக்கும் சர்டிஃபிகேட் வேணும், அது ஒரு காகிதம். வேலைக்கு போனீங்கன்னா சம்பளம் வேணும், அதுவும் ஒரு காகிதம். அந்த காகிதத்தை வச்சு தான் உங்களால் வாங்க முடியுன்றது நம்ம புத்தியில் புகுத்தப்பட்ட ஒரு விஷயம். ஆனால் மந்திரத்தை சொன்னாலும் நமக்கு தேவையான செயல்களை நடக்கும்ன்றது இந்த உலகத்தில் எத்தனை பேருக்கு தெரியும்? கொஞ்சம் பேருக்கு தெரியும். ஆனால் அவங்க வெளில சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் தவறான விஷயத்தில் பயன்படுத்துறீங்கன்னா மனிதனோட புத்தியாக தானே. நம்மளுக்கு ஒரு விஷயம் கிடச்சதுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்துவோம், கெட்ட விஷயத்துக்கும் பயன்படுத்துவோம். கரெக்டாக? இதான நிதர்சன உண்மை. அதனால தான் வெளில சொல்ல மாட்டாங்க. ஒன்றும் இல்லை, நம்மளுடைய மூலாதார சக்கரம் நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. நம்மளுடைய முதுகு தண்டு இருக்கு இல்லையா, முதுகு தண்டுடைய கடைசி பகுதி, கடைசி நுனி, அதான் மூலாதாரம். அதோடைய மந்திரம் வந்து லம். நல்லா கேட்டுக்கோங்க, லம். அந்த லம் மந்திரத்தை ஒரு எண்ணிக்கை அப்படிலாம் கிடையாது. நீங்கள் ஒரே ஒரு தடவை அந்த லம் அப்படின்றத அழுத்தி நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா, அதாவது எப்படி நீங்கள் சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய முதுகு தண்டுடைய நுனி பகுதியை உங்களுடைய நினைவில் வச்சுக்கிட்டு அந்த மந்திரத்தை சொல்லணும். ஒரே ஒரு தடவை சொன்னீங்கன்னா கூட அந்த இடத்துல அதிர்வலைகள் ஏற்படும். ஏற்படுறனால என்ன நன்மை அப்படின்னு கேட்டிங்கன்னா, மூலாதாரம் தான் எல்லாமே. விநாயகருக்கு எத்தனை மந்திரம் இருக்குது இல்லையா? எத்தனையோ மந்திரங்கள் இருக்குது விநாயகருக்கு. அத்தனை மந்திரத்தையும் விட்டுருங்க, லம் அப்படின்ற ஒரே ஒரு மந்திரம் விநாயகரை ஆக்டிவேட் பண்ணும். மூலாதாரமே விநாயகர் தான். மூலாதாரன்றது எதுக்கு? எந்த செயலை செஞ்சாலும் முதல் மூலமே அவர் தான். அவருக்கு பூஜையை பண்ணிட்டு தான் அடுத்த செயலை செய்யணும். அப்போ தான் விளங்கும் அது.
கரெக்டாக? அதான் மூலாதாரம். மூலம் அவர் தான். விநாயகருக்கு எத்தனை மந்திரம் இருந்தாலும் லம் அப்படின்னு சொல்லிட்டிங்கன்னா அத்தனை மந்திரங்களுக்குமே அது ஒரு சமம். ஏழு சக்கரம் இருக்கா உடம்புல? ஏழு சக்கரமும் ஒவ்வொரு பிரபஞ்சத்தோட தொடர்புடையது. இதில் நிறைய பேருக்கு இது தெரியாது, சொல்லியிருக்க மாட்டாங்க. ஆனால் நான் சொல்கிறேன், ஏழு சக்கரமும் ஒவ்வொரு பிரபஞ்சத்தோட தொடர்புடையது. நமக்கு என்ன வேணாலும் நடக்கும். அந்த ஏழு சக்கரத்தில் ஆறு சக்கரம் வேலை செஞ்சால் கூட மூலாதாரம் வேலை செய்யலைன்னா ஆறு சக்கரம் வேலை செஞ்சோம் உபயோகம் இல்லை. முதல்ல நம்ம பண்ண வேண்டியது மூலாதாரத்தை ஆக்டிவேட் பண்ணணும். எப்படி ஆக்டிவேட் பண்ணணும்? லம்முன்ற மந்திரத்தை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஒரு தடவை சொன்னாலும் அது செயல்படும். ஆனால் அதை உணர்றதுக்கான அறிவு நம்மளுக்கு கிடையாது. ஏன்னா அந்த அறிவுன்றது எங்கே இருக்குது? மேலே குரோன் சக்கரா, அதாவது நம்மளுடைய சகசர நாணம் இல்லையா, அந்த இடத்துல இருக்குது. அந்த சக்கரத்தை வேலை செய்ய வைக்கணும்னா அதுக்கு கீழே இருக்க சக்கரத்தை முதல்ல வேலை செய்ய வைக்கணும். அதுக்கு கீழே இருக்க சக்கரத்தை வேலை செய்ய வைக்கணும்னா நம்மளுடைய மூலாதாரம், மூலாதாரத்தை வேலை செய்ய வச்சுட்டிங்க அப்படின்னா மற்ற ஆறு சக்கரமும் சீராக வேலை செய்யும். ஏழு சக்கரமும் ஒரு மனிதனுக்கு சீராக வேலை செஞ்சதுன்னா கடவுளுக்கு நிகரான ஒரு மனிதனாக அவர் மாறிடுவார். அதுக்குன்னு ஒளிவட்டம் தெரியுமான்னு கேட்டிங்கன்னா தெரியும், சாதாரண மனிதர்களுக்கு தெரியாது. அதை அனுபவித்து பார்த்த ஞானிகளுக்கும் மகான்களுக்கும் இப்போவும் இருக்கிறாங்க, நமக்கு தெரியாது. நம்மளுடைய வாழ்க்கையிலேயே நம்மள மாதிரி நார்மலாக பேண்ட்டு, சட்டை, ஜீன்ஸு, டிஷர்ட்டு போட்டுருந்தா சுற்றிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு இருக்க திறமைகள், அவங்க என்ன பயிற்சி பண்ணுறாங்க, அவங்க எந்த மந்திர யோகி, எதுவுமே நம்மளுக்கு தெரியாது, வெளிக்காட்ட மாட்டாங்க. ஏன்னா இப்போ இருக்க காலகட்டத்தில் அப்படி தானே இருந்தாகணும், சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரி மனிதர்களுக்கு கண்டிப்பாக நம்மளுக்கு தெரியும். நம்மளை தேடி தானாக வந்து பேசுவாங்க. உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும், என்னடா நம்ம அவர்கிட்ட பேசுனதே இல்லையா, ஆனால் தானாக வந்து பேசுகிறாங்களே இப்படிலாம் உங்களுக்கு தோணும். காரணம் என்னென்னா இதான், ஒரு மனிதனோட ஃப்ரீக்குவென்சி இன்னொரு மனிதனை அட்ராக்ட் பண்ணால் மட்டும்தான் அந்த மனிதர் உங்ககிட்ட வந்து பேசுவாங்க. எல்லா மனிதர்களும் நம்மக்கிட்ட வந்து பேச மாட்டாங்க. இது சத்தியம். உங்களுடைய எண்ண அலைகளும் அவங்களுடைய எண்ண அலைகளும் ஒன்றா இருக்குது, இல்லை ஒரு அறுபது சதவீதம் மேட்ச் ஆகுது அப்படின்னா மட்டும்தான் உங்களுடைய ஃப்ரீக்குவென்சி அந்த ஃப்ரீக்குவென்சி இழுத்து கொண்டு வந்து விடும். புரியுதுங்களா? இதுக்கு பேர் தான் அட்ராக்ஷன். அந்த அட்ராக்ஷனு, வசியம், இது எல்லாமே வேலை செய்ய வைக்கிறது மூலாதாரம். அந்த மூலாதாரம் வேலை செஞ்சிருச்சுன்னா உங்களுடைய எண்ணத்துக்கு தடை இல்லை, மந்திரமே தேவையில்லை, லம் மட்டுமே போதும் வசியத்துக்கும் எது எந்த ஒரு விஷயத்துக்குமே. லம்முன்ற மந்திரம் அத்தனை விதமான காரிய சித்திக்கும் உபயோகப்படக்கூடிய மந்திரம். நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். தினமும் ஒரு நூற்றி எட்டு தடவை தினமும் சொல்லிகிட்டே போங்க. ஆனால் கவனன்றது உங்களோட மூலாதாரத்தில் இருக்கும். மூலாதாரம் எங்கே இருக்கணும்? உங்கள் தொப்புளுக்கு கீழே உங்களுடைய முதுகு தண்டு இருக்கு இல்லையா, முதுகு தண்டுடைய நுனி, தொப்புளுக்கு கீழே இருக்கக்கூடிய முதுகு தண்டுடைய நுனி, அந்த நுனியில தான் உங்களுடைய கவனம் இருக்கணும். இருந்துக்கிட்டு நூற்றி எட்டு தடவை லம் லம் அப்படின்றத நூற்றி எட்டு தடவை சொல்லுங்கள். தினமும் சொல்லுங்கள். ஒரே நாளில் மாற்றங்கள் ஏற்படும், ஆனால் அது நம்மளுக்கு தெரியாது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாறும். பிரபஞ்சன்றது ரொம்ப பெருசு, மந்திர அலைவுகளும் ரொம்ப பெருசு. அது நம்மளோட உயிர் அணுக்களில் கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஏறும், உடனே ஏறாது, ஏறினா வெடிச்சிரும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஏறும். தினமும் நூற்றி எட்டு தடவை சொல்லுங்கள். நாற்பத்தஞ்சு நாட்களுக்குள்ள உங்களுக்கு தேவையான காரியங்கள் கண்டிப்பாக, நீங்கள் ஒரு பத்து காரியம் நினச்சிருக்கீங்க, முக்கியமான காரியங்கள், எல்லா காரியமும் நீங்கள் டெய்லியும் தான் நினச்சிட்ருப்பீங்க, அது இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் முக்கியமான ஒரு பத்து காரியங்கள் நினச்சிருப்பீங்க, அதை கண்டிப்பாக அதுக்கான காரியங்களுக்கான வழிகள் பிறக்கும். நீங்கள் இது வரைக்கும் லம்முன்ற மந்திரத்தை சொல்லியிருக்க மாட்டீங்கன்னு வச்சுப்போம். நீங்கள் பத்து காரியங்கள் நினச்சிருப்பீங்க, ஏதாவது நடந்திருக்கான்றதை யோசிச்சு பாருங்கள். அப்படி நடந்திருக்குன்னா சந்தோஷம், ஒன்றும் தவறு இல்லை. ஆனால் இந்த லம்முன்ற மந்திரத்தை நீங்கள் சொன்ன பிறகு அந்த காரியம் இன்னும் வீரியமாக செயல்படும். அதை நீங்கள் உணர்ந்து பார்த்தா மட்டும்தான் தெரியும். அதை நீங்கள் யோசித்து பார்க்கணும், நேற்று எப்படி நடந்தது, இன்னைக்கு எப்படி நடந்தது, இந்த மந்திரத்தை சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த காரியங்கள் எப்படி நடந்தது, மந்திரத்தை சொன்னதுக்கப்புறம் இந்த காரியங்கள் எப்படி நடந்தது. சந்தேகத்தை விட்டுருங்க. மந்திரத்தை பொறுத்த வரைக்கும் சந்தேகன்றது இருக்கவே கூடாது. சந்தேகப்படலாம், தவறில்லை. ஆனால் அந்த காரியம் நடந்த பிறகு அந்த மந்திரத்தை நீங்கள் சந்தேகப்பட வேண்டாம். லம்முன்ற மந்திரம் மூலாதாரத்துடைய மந்திரம். தினமும் நூற்றி எட்டு தடவை சொல்ல வேண்டும். நாற்பத்தி அஞ்சு நாட்கள் சொல்ல வேண்டும். கவனமாக சொல்ல வேண்டும். அவங்களுடைய கவனம் அந்த முதுகு தண்டுடைய நுனியில் மட்டும்தான் இருக்கணும். நீங்கள் அதை சொல்லி பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய மாற்றம் வருதுன்றதை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் அன்றாடம் நீங்கள் பார்க்கலாம். அனைவருக்கும் நன்றி நண்பர்களே. முடிஞ்சதுன்னா நம்மளால் முடிஞ்ச நன்மைகளை பணம் காசு கொடுத்து உதவ முடியலன்னா கூட சில மந்திரங்களையும் சில நன்மைகளையும் நம்மளால் பகிர முடியும். பகிர்ந்து பாருங்கள். ஒன்றும் இல்லை, நீங்கள் வெ வெளியாட்களுக்கெல்லாம் யாருக்கும் நீங்கள் வீடியோ கூட ஷேர் பண்ண தேவையில்லை, அதெல்லாம் ஒன்றுமே தேவையில்லை. வார்த்தையால் இந்த மந்திரம் இருக்குது லம், இதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். நாற்பத்தஞ்சு நாள் சொல்லுங்கள், தினமும் நூற்றி எட்டு தடவை சொல்லுங்கள். உங்கள் குடும்பத்தினர்கள்கிட்ட சொல்லுங்கள், அது போதும். நல்லாயிருப்போம், கண்டிப்பாக எல்லாருமே நல்லாயிருப்போம். தமிழனுடைய மந்திர கலைகளை அழிக்கப்பட்டது திட்டமிட்ட காரணத்திற்காக. அதை திரும்பவும் வெளில கொண்டு வரணுன்றது தான் என்னோடய விருப்பமும். தயவுசெய்து பயன்படுத்தி பாருங்கள். நன்றி அன்பர்களே, நன்றி.